Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. அதாவது நைஸ் Pathiri, அது கூடவே போன்லெஸ் குருமா, சிக்கன் குருமா எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். போன்லெஸ் சிக்கன் குருமாவும் Ari Pathiri சூப்பரான காம்பினேஷன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க இந்த சூப்பரான Pathiri அப்புறமா Chicken gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி 200 கிராம்ஸ் வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. நீட்டாக இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு 2 டொமேட்டோ எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் டொமேட்டோ எடுத்து அதை நல்லா பியூரியாக அடித்து எடுத்துக்கோங்க. 2 ஸ்மால் சைஸ் டொமேட்டோ போதும், because நம்ம 200 கிராம்ஸ் தான் சிக்கன் எடுத்துருக்கோம். இந்த மாதிரி நல்லா பியூரியாக அடித்து எடுத்துக்கோங்க. டொமேட்டோ அப்படியே போட்டு கூட வதக்கலாம், பட் இது வந்து கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சி திக்காக கிடைக்கும். ஸோ அதுக்காக வேண்டி இப்படி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு அரை கப் தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ அதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக 5 முழு பெப்பரை ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து 1.5 டீஸ்பூன் வந்துட்டு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மல்டி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். சேர்த்து எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ ஒரு குக்கரில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்குனது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பியூரியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் அது கூட சேர்த்துக்கோங்க. கூட தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரே ரின்ஸ் பண்ணி அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 3 விசில் வச்சு குக்கரை மூடி 3 விசில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சமாக வந்து மல்லித்தழை மட்டும் சேர்த்துக்கோங்க இறக்குனதுக்கப்புறமா. இப்போ வந்துட்டு நம்ம Pathiri செஞ்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டுக்கு வந்து தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து 2 கப் வந்து அரிசி, அதாவது இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். தண்ணி ஓரளவுக்கு நல்லா பாயில் ஆகி வரட்டும். மாவு கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே நம்ம சுட வச்ச தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இது மேலே லைட்டாக கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதிலேருந்து ஒரு குட்டி பால் எடுத்து அதை வந்து இப்படி நல்லா மாவு போட்டுட்டு திரட்டிக்கோங்க. நல்லா தின்னா ஓரளவுக்கு தின்னா திரட்டிக்கோங்க. அதில் வந்துட்டு இப்படி ஏதாவது ஒரு மூடி வச்சு நல்லா ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான்ஸ்டிக் பேனில் போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணால் போதும், ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். ஒரு சைடு குக் ஆனதும் அடுத்த சைடு மாற்றி போட்டு குக் பண்ணிக்கோங்க. சூப்பரான pathiri and chicken curry ready. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கிரேவியும் Pathiri கூட காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.